அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுபானஹு தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். அல்லாஹ் சுபானஹு தஆலா தான் நாடியவர்களுக்கு வாழ்வாதாரத்தை கணக்கின்றி கொடுக்கின்றான். தான் நாடியவர்களுக்கு வாழ்வாதாரத்தை சுருக்கியும் தருவான். இது எல்லாமே அல்லாஹுவின் விருப்பம். இதில் என்ன நம்ம பார்க்குறோம்? தான் நாடியவர்கள் தான் இருக்குது ரெண்டுத்துலேயும். அல்லாஹ் தான் நாடி இருக்கிறான், இவங்களுக்கு இதை கொடுக்கணும், இவங்களுக்கு இது கொடுக்கணும் சொல்லிட்டு. அதனால் நாம் என்ன நினைக்கக்கூடாது, அல்லாஹ் வந்து வசதியாக இருக்கிறவங்க அவங்களுக்கு தான் அல்லாஹ் பிடிச்சிருக்கு, நிறைய வாரி வாரி கொடுக்குறான், நம்மளாம் ஏழைகள், நம்மளை பிடிக்கல அப்படிலாம் நம்ம நினைக்கவே கூடாது. ஏன்னா எல்லாமே அல்லாஹ்வின் விருப்பம்தான். இப்போ வாழ்வாதாரத்தை பொறுத்த வரைக்கும் சில நேரங்களில் சறுக்கலாக இருக்கும், இல்லை எந்நேரமும் சறுக்கலாக இருக்கும். கடன், கஷ்டங்கள், வறுமை சொல்லிட்டு இது எல்லாம் என்னுடைய விதி சொல்லிட்டு நம்ம நொந்துட்டு அதே மாதிரி இருக்கக்கூடாது. அந்த வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கு என்ன செய்யலாம், அதற்கு ஏற்ப என்ன துவாக்கள் இருக்குது, மார்க்கம் என்ன வழி சொல்லுது, என்னெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணலாம் சொல்லிட்டு எல்லாத்தையும் தேடி பிடிச்சி நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்வாதாரம் பல மடங்கு உயரும். ஏன்னா அல்லாஹ்வின் நாட்டம் இதில் இருக்குது. நீங்கள் இதை மாதிரி தேடி போனாலே உங்களுடைய வாழ்வாதாரம் உயரப்போகுதுன்னு சொல்லிட்டு அர்த்தம். அதே நிலையில் இருக்காமல் இன்னும் மேலே மேலும் முன்னேற என்ன வழி இருக்குது, ஹலாலான முறையில் எப்படி நாம் உயரலாம் சொல்லிட்டு பார்த்து பார்த்து எல்லாத்தையும் நீங்கள் செய்யுங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்வாதாரத்தை அல்லாஹ் உயர்த்துவான். அவன் நினச்சா ஒரு நொடி கூட தேவையில்லை, எப்படிப்பட்ட வாழ்க்கையும் தலைகீழ அப்படியே மாற்றிடுவான். நாம் கொஞ்சம் முயற்சி செய்யணும். சில பேர் என்ன செய்வாங்க, முயற்சி செய்வாங்க, ஒரு அடி எடுத்து வைப்பாங்க, சறுக்கல் ஒரு 2-3 சறுக்கல் வந்த உடனே அப்படியே பின் வாங்கிடுவாங்க. அவ்வளவுதான், நம்மளாம் முன்னேறவே முடியாது, நமக்கு ஒன்றுமே கிடைக்காது, நம்முடைய ராசியே இப்படி தான் சொல்லிட்டு விட்டுருவாங்க. அந்த மாதிரி விட்டுறாதீங்க. நீங்கள் தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க, கண்டிப்பாக நீங்களும் நல்லபடியாக வாழ்வீங்க. வசதியான வாழ்க்கையை அல்லாஹ் உங்களுக்கும் அமைச்சு தருவான். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒரு துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். வாழ்வாதாரத்தை கேட்கக்கூடிய துவாக்கள் நிறைய இருக்குது. அதில் தலை சிறந்த ஒரு துவா கூட இதை சொல்லலாம். ஏன்னா இந்த துவாவை ஓதுன உடனே பலன் கிடைக்கும். அவ்வளவு அற்புதமான ஒரு துவா. இந்த துவாவிற்கு சொல்லிட்டு ஒரு வரலாறு இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து ஒருத்தவங்க கேட்குறாங்க, அவங்களுக்கு பசியாக இருக்குது. அவங்க வந்து கேட்குறாங்க, ஏதாவது சாப்பிட கிடைக்குமா சொல்லிட்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க இருக்கிற வீட்டில் மனைவி கிட்ட கேட்குறாங்க, வீட்டில் ஏதாவது இருக்கா, இது மாதிரி வந்திருக்காங்க கொடுக்கணும் சாப்பிட்றதுக்குன்னு. வீட்டில் ஒன்றுமே இல்லை. அப்போ மற்ற மனைவிகள் இருக்காங்கல்ல, அவங்க வீட்டுக்கு ஆள் அனுப்பி விசாரிக்கிறாங்க, ஏதாவது வீட்டில் சாப்பாடு இருக்கா, ஒருத்தவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும் சொல்லிட்டு. யார் வீட்லேயும் எதுவுமே இல்லை. கொஞ்சம் பார்த்துக்குங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க யார்? ஒரு இறை தூதர். அவங்க வீட்டில் சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு சிம்பிளான ஒரு வாழ்க்கையை தான் அவங்க வாழ்ந்தாங்க. அவங்க நினச்சா கேட்டிருக்கலாம் அல்லாஹ் கிட்ட, அல்லாஹ் வாரி வழங்கியிருப்பான், எல்லாத்தையும் கொடுத்துருப்பான். இந்த உலகத்துக்கே அவங்க படி அளக்கிற அளவுக்கு அல்லாஹ் அவர்கள் மூலமாக வழி செஞ்சிருப்பான். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை கொஞ்சம் கூட விரும்பலை. ரொம்ப எளிமையாக வாழணும் தான் ஆசைப்பட்டாங்க. நல்லா ருசியாக சாப்பிடக்கூட பயப்படுவாங்களாம் 3 வேளை தொடர்ந்து. அந்த மாதிரி 3 வேளை தொடர்ந்து சாப்பிட்டதில்லை அவர்களும் அவங்க குடும்பமும். இருந்தும் ஒரு வேளை நல்லா திருப்தியாக சாப்பிட்டாலே பயப்படுவாங்களாம். ஏன்னா மறுமையில் ஒன்றும் கிடைக்காது, இந்த உலகத்தில் எந்த அளவுக்கு சுகம் இருக்கோ மறுமையில் கம்மியாகும் சொல்லிட்டு அந்த அளவுக்கு ஒரு எளிமையான ஒரு வாழ்க்கையை அவர்கள் வாழ்ந்தார்கள். அப்படிப்பட்ட அவங்க வீட்டில் ஒன்றுமே இல்லை சாப்பிட்றதுக்கு, இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்குற அளவுக்கு. அப்போ என்ன செய்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துவாவை ஓதுறாங்க. அந்த துவாவை ஓதுன கொஞ்ச நேரத்தில் அவங்களுக்கு ஒரு அன்பளிப்பு வருது. ஒரு பொரித்த ஆடு, அது அன்பளிப்பாக ஒருத்தவங்க வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கொடுக்குறாங்க. அப்போ அந்த ஆட்டை என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்தவங்களுக்கு பசி சொல்லிட்டு வந்தாங்களே அவங்களுக்கும் கொடுத்துட்டு இவங்க எல்லாரும் சாப்பிட்றாங்க. அப்போ அந்த வந்த அந்த மனிதர் பசியோடு வராங்களே, அவங்க பசி அவங்களுக்கு அடங்கிடுச்சு. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்குறாங்க, யா ரசூலுல்லாஹ், நான் உங்ககிட்ட இருக்கும்போது நான் பசியோடு வந்தேன், எனக்கு இந்த மாதிரி கிடைச்சது, என்னுடைய பசி இப்போ போயிடுச்சு, நீங்கள் இல்லாத நேரத்தில் இதே மாதிரி ஒரு சூழ்நிலை எனக்கு வந்தால் நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஒரு துவாவை கற்றுத்தந்து இதை ஓது, கண்டிப்பாக உடனடியாக உனக்கு உதவி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு அந்த துவாவையும் கற்றுத்தராங்க. மிக சிறந்த ஒரு துவா. இப்போ நம்ம நினைக்கலாம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நபி அவர்கள் அவங்க ஓதுன உடனே உடனே அல்லாஹ் அற்புதத்தை நிகழ்த்தினா உடனே அவங்களுக்கு கிடைச்சிது, நமக்கெல்லாம் இது மாதிரிலாம் கிடைக்குமா சொல்லிட்டு நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. இது எல்லா மனிதருக்கும் சாத்தியமாகும் என்ற ஒரு காரணத்தினால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொருத்தவங்களுக்கு கற்றுத்தராங்க, இதை ஓது உடனடியாக உதவி வரும் சொல்லிட்டு. இப்போ அவங்க கற்றுத்தந்த ஒவ்வொரு துவாக்களும் நமக்கும் சேர்த்து தான் அவங்க சொல்லித்தராங்க. அப்பவுமே சொல்லி தந்தாச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விஷயத்த சொல்கிறாங்கன்னா அதில் 1000 காரணங்கள் கண்டிப்பாக இருக்கும். இந்த ஒரு துவாவுக்கும் அந்த ஒரு சிறப்பு இருக்குது. உங்களுக்கு உடனடியாக ஏதாவது பண தேவை ஏற்படுது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது வீட்டில் சொல்லிட்டு ரொம்ப மனசு நொந்து போயிருப்போம் பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் இந்த ஒரு துவாவை விடாமல் நீங்கள் ஓதி பாருங்கள், பொருள் உணர்ந்து நீங்கள் ஓதி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு உதவி வரும். அதுவும் உடனடியாக, அதை அனுபவபூர்வமாக நீங்கள் உணர்வீங்க. ஓதி பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். அவ்வளவு சிறப்பான இந்த துவாவை கண்டிப்பாக மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிங்க. இப்போ உங்களுக்கு நான் ஒரு முறை ஓதி காமிக்கிறேன், நீங்களும் ஓதிட்டு 3 முறையோடு நிறுத்திடாமல் இன்னும் அதிகமான முறையில் ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வின் உதவி உங்களுக்கு வந்தடையும். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபத்லிக வ ரஹ்மதிக ஃபஇன்னஹு லா யம்லிகுஹா இல்லா அன்த.
அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபத்லிக வ ரஹ்மதிக ஃபஇன்னஹு லா யம்லிகுஹா இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபத்லிக வ ரஹ்மதிக ஃபஇன்னஹு லா யம்லிகுஹா இல்லா அன்த. யா அல்லாஹ், உனது நற்பாக்கியத்திலிருந்தும் அருளிலிருந்தும் உன்னிடம் கேட்கிறேன். உன்னை தவிர அதற்கு அதிகாரம் படைத்தவர்கள் வேறு எவரும் இல்லை. இந்த துவாவோட பொருளை நல்லா புரிஞ்சு வச்சுட்டு நீங்கள் ஓதுங்க. என்ன கேட்குறோம்? அல்லாஹ்வின் அந்த நற்பாக்கியத்திலிருந்தும் அருளில் இருந்தும் நாம் கேட்குறோம். எந்த மாதிரி ஒரு கஷ்டத்தில் நீங்கள் இதை ஓதுனாலும் சரி, மனசார ஓதுங்க. உன்னுடைய நற்பாக்கியத்திலிருந்து நான் கேட்குறேன், அருளிலிருந்து கேட்குறேன், இந்த கஷ்டத்தை என்னை விட்டு நீக்கு சொல்லிட்டு நீங்கள் மனசார ஓதணும். இப்போ நம்முடைய கஷ்டத்தை, அந்த பிரச்சனைகளை நீக்குவதற்கு சக்தி படைத்தவன் அல்லாஹ் மட்டும்தான். அவனை தவிர வேறு யாருக்குமே அந்த அதிகாரம் இல்லவே இல்லை. நம்ம நிறைய கஷ்டத்தில் இருக்கோம், வறுமையில் இருக்கோம், ஒரு சாப்பாடு நம்மளுக்கு வேணும். இல்லை நீங்கள் நல்ல வசதியாகவே இருந்துக்குங்க, ஒரு சாப்பாடு வாங்க உங்களுக்கு காசு இருக்குது. அந்த சாப்பாடை நீங்கள் வச்சுட்டு இருக்கும்போது அதில் உங்கள் பேர் எழுதி இருந்தால் தான் உங்களுக்கு அது வரும். இல்லைன்னா எப்படியோ அது கை தவறி உங்களை விட்டு போயிடும். எல்லாத்துக்குமே அல்லாஹ் தான் காரணம். அவனை தவிர வேறு யாராலையும் நம்மளுக்கு உதவி செய்யவே முடியாது. அப்படிப்பட்ட அல்லாஹ்விடம் கையேந்தி கேளுங்க. நிச்சயமாக அடுத்த கணமே உங்களை வீடு தேடி ரிசுக்கு வரும். இப்போ பறவைகளை நீங்கள் பார்க்குறீங்க, காலையில் ஏஞ்சி போகுது. எந்த நம்பிக்கையில் ஏஞ்சி போகுது? அல்லாஹ் தருவான் சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையில் போகுது. அதுக்கேற்ற மாதிரி அல்லாஹ் அதற்கான ரிசுக்கை தரான். தானாக தேடி வந்து எல்லாம் சாப்பிட்டுட்டு சாயங்காலம் அது கூடுக்கு வந்து சேர்ந்துடுதுங்க. அதே போல தான் மனிதர்களும். அந்த ஒரு நம்பிக்கை மனிதர்களுக்கு வந்தால் போதும், எப்படியும் வாழ்ந்துட்டு போயிடலாம். என்ன பண்ண போகிறோம் சொல்லிட்டு ஃப்யூச்சரை நினச்சி கவலைப்படாமல் அல்லாஹ் இருக்கிறான், கண்டிப்பாக காப்பாற்றுவான், கைவிட மாட்டான் சொல்லிட்டு நீங்கள் அவனை நம்பி பாருங்க. அவனை மட்டும் நம்பி பாருங்க. நிச்சயமாக உங்களை அவன் கைவிட மாட்டான். யாருக்கு முன்னாடியும் உங்களை தலைகுனிய விட மாட்டான், மற்றவர்கள் முன் கையேந்த விட மாட்டான். நீங்கள் மனப்பூர்வமாக நம்பணும், அதுதான் முக்கியமே. படைச்சவனை நம்பணும், கண்டிப்பாக கைவிட மாட்டான். இந்த ஒரு துவா உங்களை காப்பாற்றும். அதிகமாக ஓதுங்க. உங்கள் வீடு தேடி ரிசுக்கை கொண்டு வரும் அற்புத ஒரு துவா. எந்த நேரத்திலும் நீங்கள் ஓதலாம், எத்தனை முறை வேணும்னாலும் ஓதலாம். மனப்பாடம் செஞ்சு வச்சு ஓதுங்க. இன்ஷால்லா உங்களுடைய வறுமை கஷ்டம் எல்லாமே தீரும். உங்கள் கஷ்டங்கள் எல்லாம் நீங்களும் சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லா. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்துக்கும் நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.